சீனாவில் H M P V என்ற வைரஸ் வேகமாக பரவி வருகிறது. கோவிட் நைன்டீன் அறிகுறிகளைப் போலவே இருமல், காய்ச்சல், மூக்கடைப்பு மற்றும் மூச்சுத் திணறல் ஆகியவையே இதன் அறிகுறிகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வைரஸ் நுரையீரலில் தொற்று பாதிப்பு ஏற்படுத்துவதாகவும் இதன் காரணமாக தினந்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதன் விளைவாக சீனாவின் மருத்துவமனைகள் நோயாளிகளால் நிரம்பி வழிவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளே இந்த வைரஸால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வைரஸால் இறந்தவர்களின் எண்ணிக்கை கூடி வருவதால் சுடுகாடுகளிலும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகியிருக்கின்றன. Influenza A, H M P V, mycoplasma, pneumonia மற்றும் கோவிட் நைன்டீன் ஆகிய வைரஸ்கள் மேலும் பரவாமல் தடுப்பதற்காக சீனாவின் நோய் கட்டுப்பாட்டு ஆணையம் கண்காணிப்பு குழுவை அமைத்திருக்கிறது. பல மாகாணங்களில் வைரஸ் பரவி வருகிறது. எனவே சுகாதாரத்துறை நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. மேலும் சீனாவில் சுகாதார அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக உறுதி செய்யப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெரும்பாலும் குளிர்காலத்தில் வரும் தொற்று நோய்களுக்கு இன்ஃப்ளூயன்சா ஏ வைரஸ் காரணமாகும். இந்த வைரஸால் குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணிகள் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிமோனியா, மூச்சு விடுவதில் பிரச்சினை மற்றும் சைனஸ் ஏற்படுகிறது. H M P V என்பது சுவாச வைரஸ் ஆகும். ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் முதியோருக்கு கடுமையான நிமோனியா காய்ச்சலை உண்டாக்கும். குறிப்பாக இந்த வைரஸ் தொற்றுக்கு தடுப்பூசி இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மைக்கோபிளாஸ்மா நிமோனியா என்பது ஒரு வகை வைரஸ் ஆகும். இந்த வைரஸ் இருமல் மற்றும் தும்மல் மூலம் பரவும் என்று கூறப்படுகிறது. தொடர் இருமல், தொண்டை வலி, மூச்சு சோர்வு மற்றும் காய்ச்சல் ஆகியவையே இந்த வைரஸ் தொற்றுக்கான பொதுவான அறிகுறிகளாகும். H M P V பரவுவதை தவிர்க்க குறைந்தது சோப்பு மற்றும் தண்ணீரில் அடிக்கடி கைகளை கழுவ வேண்டும் என்றும், கை கழுவாமல் கண்கள், மூக்கு அல்லது வாய்ப்பகுதியை தொட வேண்டாம் என்றும் சுகாதார அதிகாரிகள் பரிந்துரைத்துள்ளனர். இருப்பினும் இந்த வைரஸ் சீனாவை தாண்டி மற்ற நாடுகளிலும் பரவும் ஆபத்து இருப்பதால் அனைத்து நாடுகளும் முன்னேற்பாடு நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளன.
மாஸ்க் அணிவதும் ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்வதும் சுகாதாரமான சூழலில் இருப்பதும் தான் இந்த மாதிரியான சுவாச தொற்று வராமல் இருப்பதற்கான வழிகளாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பரில்தான் சீனாவின் ஊஹான் நகரில் corona பெருந்தொற்று முதன் முதலாக தோன்றியது. corona வைரஸ் பரவாமல் தடுக்க ஊரடங்கு போடப்பட்டதால் உலகப் பொருளாதாரம் கடுமையாக வீழ்ச்சியடைந்தது. பல லட்சக்கணக்கான உயிர்கள் பறிபோயின. corona பாதிப்பிலிருந்தே இன்னும் முழுமையாக வெளிவரவில்லை. மீண்டும் சீனாவில் புதிய வைரஸ் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.